பொதுவா அசுரர்கள்னாலே ரொம்ப கெட்டவங்க, மத்தவங்கள கஷ்டப்படுத்துறவங்கன்னு தான் நாம நினைப்போம். ஆனா அசுரர்கள்லயும் சில நல்லவங்க இருந்திருக்காங்க. அதுல ஒருத்தன்தான் இந்த கயாசுரன். இவன் சும்மா இல்லாம பயங்கரமா தவம் செஞ்சு தன்னோட சக்திய பெருக்கிக்கிட்டே இருந்தான். இத பார்த்த தேவேந்திரனுக்கு, ஐயோ இவன் சக்தி அதிகமானா நம்ம பறவைக்கு ஆபத்தாச்சேன்னு பயம் வந்துடுச்சு. உடனே பிரம்மா கிட்ட போய் நின்னான். பிரம்மாவோ, இப்ப அவனோட தவத்த கலைச்சா அவன் சாபம் கொடுத்துருவான், அதனால நீ சிவபெருமான் கிட்ட போன்னு சொல்லிட்டாரு. சிவபெருமானும், பக்தர்கள் கேட்டா வரம் தர்றதுதான் என் வேலை, நீ விஷ்ணு கிட்ட போய் உதவி கேள்னு சொல்லிட்டாரு. கடைசியா இந்திரன் விஷ்ணு கிட்ட போய் முறையிட்டான். விஷ்ணுவும் சரி நான் பாத்துக்கறேன்னு சொல்லி கயாசுரன் தவம் பண்ற இடத்துக்கு போனாரு. அங்க போய் பார்த்தா அவன் ரொம்ப பக்தியோட தவம் பண்றான். அவன கொல்ல மனசு வராம விஷ்ணு அவன் முன்னாடி தோன்றி, உன் பக்திய மெச்சின, என்ன வரம் வேணும்னு கேட்டாரு. கயாசுரன் ஒரு புத்திசாலித்தனமான வரம் கேட்டான். கடவுளே, முனிவர்களை விட என் உடம்பு ரொம்ப புனிதமா இருக்கணும். யாரெல்லாம் என்ன தொட்டு கும்பிடுறாங்களோ அவங்க செஞ்ச பாவமெல்லாம் போய் அவங்க ஸ்ட்ரெயிட்டா சொர்க்கத்துக்கு போயிடணும்னு கேட்டான். விஷ்ணுவும் தந்தேன்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு. இங்கதான் பிரச்சனையே ஆரம்பிச்சது. அந்த வரத்தோட பவர் என்னன்னா, எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சவனா இருந்தாலும் சும்மா கயாசுரன் காலை தொட்டு கும்பிட்டா போதும், உடனே சொர்க்கத்துக்கு டிக்கெட் கிடைச்சிரும். இதனால என்ன ஆச்சுன்னா, பூமியில யாரும் கடவுளை மதிக்கிறதில்ல, கோயில் பக்கம் போறதில்ல, பாவம் செய்ய பயப்படுறதே இல்லை. எப்படியும் கயாசுரனை தொட்டா சொர்க்கந்தானேன்னு எல்லாரும் தைரியமா சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நரகம் காலியாகிடுச்சு. யமதர்மராஜனுக்கு வேலையே இல்லை. அவர் டென்ஷன் ஆகி பிரம்மா கிட்டையும் விஷ்ணு கிட்டையும் போய், இப்படியே போனா பூலோகத்துல தர்மமே இருக்காது, இதுக்கு ஒரு முடிவு கட்டுங்கன்னு புலம்பினாரு. விஷ்ணு யோசிச்சு ஒரு ஐடியா பண்ணாரு. அவர் மறுபடியும் கயாசுரன் கிட்ட போய், கயாசுரா, உலகத்துல தர்மத்தை நிலைநாட்ட ஒரு பெரிய யாகம் நடத்தணும். அதுக்கு தகுதியான புனிதமான இடம் உன் உடம்பு மட்டும்தான். யாகம் நடத்த உன் உடம்பை தானமா கொடுப்பியான்னு கேட்டாரு. கடவுளே வந்து கேட்டதும் கயாசுரன் நெகிழ்ந்து போய் சம்மதிச்சான். ஆனா ஒரு கண்டிஷன் போட்டான். நான் என் உடம்ப தர்றேன், ஆனா என் மேல யாகம் நடத்துற இந்த இடம் என் பேர்ல ஒரு பெரிய புனிதத் தலமா மாறணும். இங்க வந்து யார் பித்ரு தர்ப்பணம் முன்னோர் வழிபாடு செஞ்சாலும் அவங்க முன்னோர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கணும்னு வேண்டினான். விஷ்ணுவும் சம்மதிச்சாரு. கயாசுரன் படுத்தான். அவன் மார்பு மேல யாகம் நடந்துச்சு. யாகம் முடிஞ்சதும் விஷ்ணு அவன் உடம்பை அசைக்க முடியாதபடி ஒரு பெரிய கல்லை தர்மசீலா வச்சு அது மேல தன் கால்களால அழுத்தி அவனை பூமிக்கு அடியில் அனுப்பினாரு.
விஷ்ணுவோட திருப்பாதம் பட்டதால கயாசுரன் மோட்சம் அடைஞ்சான். அவன் கேட்டபடியே அந்த இடம் கயா, பீகார் அப்படின்ற புனித தலமா மாறிச்சு. இன்னைக்கும் நாம காசி, கயா போய் முன்னோர்களுக்கு திதி கொடுத்தா அவங்க பாவம் தீரும்னு சொல்றதுக்கு காரணம் அசுரனா இருந்தாலும் தியாகம் செஞ்ச அந்த கயாசுரன்தான்.